வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேபி கார்னும் கேரட் தான் மஞ்சூரியன் செய்ய போகிறோம். செய்கிறது எப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. முதல்ல கார்னையும் கேரட்டையும் இந்த சைஸில் வெட்டி எடுத்துக்கலாம். வெட்டி எடுத்த கார்னையும் கேரட்டையும் சுடுதண்ணியில் மஞ்சத்தூள் கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு 2 நிமிஷத்தில் எடுத்துடணும். ரொம்ப வேக வேணாம், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதுக்கு செய்ய தேவையான பொருளை முதல்ல பார்த்துடலாம், என்னென்ன மசாலா சேர்க்குறேன்னு. மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், ஜீரகப்பொடி கொஞ்சம், கரம் மசாலா, கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன், அரிசி மாவு, சுவைக்கேற்ப உப்பு, கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் குட்டி ஸ்பூன்னால் 2 போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணால் ஒரு ஸ்பூனே போட்டு போதுமானது. எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதில் இது கூட கார்னையும் கேரட்டையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இது ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும். அதுக்கப்புறம் பொரிச்சு எடுத்துக்கலாம். சாஸ் வந்து நான் செய்யும்போது வீடியோவில் காமிக்கிறேன். இப்போது பாத்திரம் சூடானோடனே எண்ணெய் சேர்த்துக்கலாம் பொரிக்கிறதுக்கு. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் பொரிஞ்சிருச்சு, எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சதும் நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துக்கலாம். ரொம்ப வெங்காயம் வெந்துட வேணாம். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக சில்லி பவுடர், சில்லி சாஸ் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, டொமேட்டோ சாஸ் வந்து ஒரு ஸ்பூனு. நீங்கள் இது கூட கேப்சிகன் போட்டுக்கலாம், நான் அது போடலை. சோயா சாஸ் ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து நல்லா அந்த மாதிரி தண்ணியில் போட்டு கரைச்சிட்டு அதை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பொரித்து வச்சுருக்க கார்னையும் கேரட்டையும் அது கூட சேர்த்துக்கலாம். மஞ்சூரியனோட வேலை முடிஞ்சிருச்சு. மல்லித்தழை தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.